இல்லாம இல்லாம நீ போய் இமோனல சேர்ந்தாலும் வந்து விளைவு எப்போ நீங்க பாருங்க இந்த நிறைய வழிகேடுகள் சுற்றுகேடுகளுக்குள்ள யாராவது ஒழுங்கான ஆலிம்கள் போய் சேர்ந்திருக்கிறார்களா இல்ல ஒழுங்கான ஆலிம் யாரும் போய் சேர மாட்டார் அறகுறைகள் போய் சேரும் மௌலவி என்று வார எல்லாரும் ஆலிம் இல்லை அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும் மௌலவி என்று வருகிற எல்லோரும் ஆலிம்கள் அல்ல அது ஒரு கோஸ் செவன் இயர்ஸோ சிக்ஸ் இயர்ஸோ ஒரு கோஸ் குர்ஆனை ஹதீஸை சரியான முறையில் படித்து வருகிறவர்கள் தான் ஆலிம்கள் குர்வானையும் ஹதீஸையும் எப்படி சரியாக படிக்கணும் சஹாபாக்கள் புரிந்த முறையில் படிக்கணும் இதை நான் சும்மா சொல்லலை உங்களுக்கு தெரியும் அலிரொலியல்லானவர்களுடைய ஆட்சி காலத்தில் பெரிய குழப்பங்கள் வந்துச்சு அந்த குழப்பங்களின் விளைவாக ஒரு பக்கம் ஷியாக்கள் இன்னும் ஒரு பக்கம் ஹவாரிஜிகள் என்கிற கூட்டம் வந்தார்கள் ஷியாக்கள் எக்ஸ்ட்ரீமாக அலிரொலியெல்லாம் தூக்க ஆரம்பித்தார்கள் எக்ஸ்ட்ரீம் ஒரு கட்டத்தில் அலி அல்லான்ட்டான் நான் உதுவில்லா அப்படி எக்ஸ்ட்ரீமா போ இந்தியாவில் பார்க்கும் ஹவாரிஜிகள் ஒரு கூட்டம் என்ன சொல்ல வந்தாங்கன்றா அலி அலி அல்லான் ஒரு பெர்ஃபெக்ட் முஸ்லீம் இல்லை ஒரு காஃபி அப்படின்னு சொல்ல பிரச்சாரம் செய்கிறாங்க ஹவாரிஜிகள் பிரச்சாரம் செஞ்ச நிறைய பேர் அவருக்கு பின்னால போகிறாங்க ஹவாரிஜிகளுக்கு பின்னால் ஒரு பெரிய டீம் போயிட்டு அதான் அந்த வந்துடனே போறது போய் அவர்கள் ஒரு இடத்தில் செட்டில் ஆகி இருக்கிறார் அந்த இடத்திற்கு இபுன் அப்பா போறாங்க அவங்க இருக்கிற இடத்துக்கு போய் அப்பாஸ் அப்பா அல்ல அவர்கள் அவங்களை பார்த்து சொன்னாங்க நான் வந்து நபி சொல்லா அவர்களுடைய மருமகனிடமிருந்து வருகிறேன் அமீருல் அமீரு நான் வருகிறேன் நீங்கள் என்ன சஹாபாக்கள் காபிர்கள் இந்த குருவான் வசனத்தை அவங்க நடைமுறைப்படுத்தலை அப்படின்னு சொல்கிறீங்க ரைட் இவ்வளோ நாலாயிரம் பேர் இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்க இதுக்குள்ள ஒரு சஹாபி கூட இல்லையே ஏன் நீங்கள் அதை யோசிக்காமல் இருக்கிறீங்க நீங்கள் புரிந்து கொண்ட முறையில் ஒரு சஹாபி கூட இந்த குர்வான் வசனங்களை புரியவில்லையே இது சத்தியமாக இருந்தால் ஒரு சஹாபியாவது உங்களோட வந்திருப்பாரா இல்லையா என்று இந்த தொணியில் இந்த அடிப்படையில் இபின் அப்பா ஸ்லீ அல்லானு பேசிய போது நிறைய பேர் அப்போதான் யோசிக்கிறான் ஆஹா தவறு விட்டோம் மிஸ் பண்ணிட்டோம் நிறைய பேர் தௌபா செஞ்சு இபின் அப்பாஸ் ஸ்லீ வந்தார்கள் என்பதை அவர் பார்க்கலாம் இப்போ குர்ஆன் ஹதீஸ் இதை சஹாபாக்கள் எப்படி புரிந்தார்கள் என்கிற நிழலில் புரிவது என்பதுதான் கல்வியாகும் இந்த கல்வியை சஹாபாக்களுடைய காலத்தில் பின்பற்றியதனால் சஹாபாக்கள் அடைந்தார்கள் அதற்கு அடுத்த காலத்தில் ஹுலபா ராசி டுங்களுடைய காலத்தில் இருந்தவர்கள் இந்த ஸ்டைலில் கல்வியை பெற்றதனால் எழுச்சி அடைந்தார்கள் எப்போது இந்த கல்வி குப்பையாக்கப்பட்டதோ கதைகள் கற்பனைகள் கனவுகள் இல்ஹாம் என்று சொல்லி மாற்று மத கலாச்சாரங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த மார்க்கத்தை எப்போது குழப்பினார்களோ அப்போது இந்த சமூகம் வீழ்ச்சியடைய ஆரம்பித்தது இதுதான் ஷேக் முகமது அலி அசல்லாபி அவர்கள் தன்னுடைய உஸ்மானியர்களுடைய வீழ்ச்சி சம்பந்தமாக பேசும்போது குறிப்பிடக்கூடிய மிக முக்கியமான பகுதியாகும்